Bhagavad Darishanam number 1 Tamil வைஷ்ணவ மாத இதழ். இது ஹரே கிருஷ்ண இயக்கத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகை. ஜூன் மாத இதழில் ஸ்தாபக ஆச்சாரியரின் உரை. கிருஷ்ணர் பூமியிலிருந்து தமது குடும்பத்தினரை திரும்ப அழைத்துக் கொள்வதற்காக நிகழ்த்திய திட்டத்தை வைத்து மனித நாகரிகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை ஸ்ரீல பிரபுபாதர் இங்கு விளக்குகிறார். தலைப்புக் கட்டுரை: மனிதனின் தோற்றம் குறித்த டார்வினின் பரிணாம கொள்கைக்கு எதிரான வாதங்கள் மற்றும் வேதங்கள் வழங்கும் உண்மையான பரிணாம கொள்கை பற்றிய விளக்கம் பற்றி இக்கட்டுரையில் காணலாம். சிறப்பு கட்டுரை: கலியுகத்தின் தாக்கத்தினால் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. இந்நிலையில் கோயிலுக்கு செல்வதன் நோக்கம், கோயிலில் புகைப்படம் எடுப்பதன் பயன், பகவானின் திருவுருவத்தை எவ்வாறு மனதில் நிலைநிறுத்துவது என்பதை பற்றி இக்கட்டுரையில் பார்க்கலாம். தலையங்கம்: வெற்றி யாருடைய அபிப்பிராயத்தில்? ஸ்ரீமத் பாகவத சுருக்கம்: சகரபுத்திரர்கள் சாம்பலாகுதல். ஸ்ரீல பிரபுபாதருடன் ஓர் உரையாடல். நிலம் யாருக்கு சொந்தம்? படக்கதை: யமராஜரை ஏமாற்ற முயன்ற சிற்பி. மேலும் பல ஆன்மீக தகவல்களுடன் உங்கள் பகவத் தரிசனம் இன்றே சந்தாதாரராவீர். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும் 9894814553. பகவத் தரிசனம் படியுங்கள், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தரிசனத்தை அடையுங்கள்.
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.